வணக்கம் நண்பர்களே. ரோஹித்தும் கோலியும் இப்படி ஒரு வேலையை பார்த்து வைப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலங்க. ஐசிசிஐ பேட்டிங் தரவரிசை பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. இதுல டாப் 10ல பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ஸ்ரேயஸ் ஐயர் இருக்காருங்க 10வது இடத்துல. 9வது இடத்துல ஸ்ரீலங்காவை சேர்ந்த அசலங்கா இருக்காரு. 8வது இடத்துல வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்த சாய் ஓப்பும், 7வது இடத்துல அயர்லாந்தை சேர்ந்த ஹாரி டெக்டாரும் இருக்காங்க. 6வது இடத்துல பாகிஸ்தானை சேர்ந்த பாபர் அசாமும், 5வது இடத்துல இந்தியாவை சேர்ந்த சுப்மன் கில்லும் இருக்காங்க. 4வது இடத்துல ஆப்கானிஸ்தான் சேர்ந்த ஜார்டனும், 3வது இடத்துல நியூசிலாந்தை சேர்ந்த டேரல் மிச்சலும் இருக்காங்க. ரெண்டாவது மற்றும் 1வது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரோகோ தான் இருக்காங்க. ஆமாம், இதுல இந்த தடவை விராட் கோலி செகண்ட் பிளேஸ்லயும் rohit sharma ஃபர்ஸ்ட் பிளேஸ்லயும் இருக்காங்க. கிட்டத்தட்ட 2027 வேர்ல்டு கப்புக்கு இவங்கெல்லாம் தேவையான்னு சொல்லிட்டு இருந்த வாய்க்கெல்லாம் பெரிய திண்டுக்கல் பூட்டம் எடுத்துட்டு வந்து வாயில போட்டிருக்காங்க. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, ஆண்ட பரம்பரை ஆள்ற பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்கெல்லாம் யாருமே இதுல இல்லைங்க. இங்கிலாந்து பிளேயர் இல்லை, ஆஸ்திரேலியா பிளேயர் இல்லை, சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர் இல்லைங்க. அதுக்கு தலைகீழா ஆப்கானிஸ்தான் பிளேயர் இருக்காங்க, அயர்லாந்து பிளேயர்லாம் இருக்காங்க. இந்த ஜென்ரேஷனில் கிரிக்கெட்டு எப்படி வளர்ந்துட்டு இருக்குன்னு நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இப்போ ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு ரொம்ப நேரமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. நன்றி, வணக்கம்.